ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
180வது பாட்டு. எந்தன்சடலங்கம் பல பங்கம் தொந்துங்களை என்றும் துய ஒன்றும் படி ஒரு நாளே.
எந்தன்சடலங்கம் பல பங்கம் படு தொந்தங்களை என்றும் துயர் கொன்றும் படி ஒரு நாளே.
இன்பம் தருச்சம்பொன் கழலுந்தும் கழல் தந்தும் வினை என்றும் வடிபந்தம் கெட மயிலேறி.
இன்பம் தரு செம்பொன் கடலுந்தும் கழல் தந்தும் வினை என்றும் படி பந்தம் கெடமயிலே.
வந்தும் பிரசண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திசை மண்டும் படி நின்றும் சுடரொளி பாலும்.
வந்தும் பிரசண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திசை மண்டும் படி நின்றும் சுடரொளி போலும்.
வஞ்சம் கூடி கொண்டும் திரி நெஞ்சல் துகள்ன்றும் வந்தமிரும்பவம் ஒழிய அதோ.
வஞ்சம் கூடி கொண்டும் திரிநெஞ்சல் துகடலும் கொளும் வண்டம் தனியந்தம் ஒழியாதோ.
தந்தம் தனதின் தின் என்றும் பல சங்கம்
கொடு தஞ்சம் பொலி கொஞ்சம்
சந்தம் தொனி கண்டம்
உயர்ந்தன் சிவனம்
பதி சங்கும் தொழ நின்றும்
தினம் விளையாடும்.
கந்தன் குகயந்தன் குரு என்றும்
தொழும் அன்பன்
கவி கண்டுந்திட
அன்போடு வருவோனே. கண்ணில் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனதன்பு சுனை கந்தன்
குடியில் தங்கிய பெருமாளே. வந்தும் பிறசண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திசை மண்டும் வடிநின்றும் சுடர் ஒளி போலும் வஞ்சம் குடி கொண்டும் திரிநெஞ்ச
கொழும்
தமியந்தன் பவம் மொழியாதோ. கந்தன் குடியும் தங்கிய பெருமாளே.
பாடல் எண் 477. எந்தன் சடலங்கம் என துவங்கும் கந்தன்குடி திருப்புகழ். கந்தன்குடி, கோவில் கந்தன்குடி, குமரக்குடி கந்தனூர் என்றும் அழைக்கப்பெறும் இத்தலம் பேரளம் காரைக்கால் வழியில் உள்ளது. கல்யாண சுந்தரர் என்னும் திருநாமத்துடன் முருகவேள் ஒருமுகமும் நான்கு கரங்களுடன் தேவியருடன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். தேவசேனி சந்நிதி தனியாக உள்ளது. எந்தன் சடலங்கம் பல பங்கம்படு தொந்தங்களை என்றும் துயர் பொன்றும்படி ஒரு நாளே. என்னுடைய சடலமாகிய அங்கம், உடலாகிய உறுப்பு பல வகைத்தான இடர்களில் படும் தொந்தங்கள், தொடர்புகள், எக்காலத்தும் உள்ள துயர்நிலை இவை ஒழியும்படியான ஒரு நாள் உண்டா? இன்பம் தரு செம்பொன் கடல் உந்தும் கடல் தந்தும் பிணை என்றும்படி பந்தம் கெட மயிலேறி. இன்பத்தை தரும் உனது செம்பொன்னாலாகிய கடல் என்னும் காலணிகள் பொருந்திய திருவடிகளைத் தந்து பின்பு எப்பொழுதும் போல பாசபந்தங்களை அழிய நீ மயிலில் ஏறி வந்தும் பிரச்சண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திசை மண்டும்படி நின்றும் சுடர் ஒளி போலும் வந்து வீரத்துடன் வெளியிலே உள்ள அண்டங்கள் பூமியெங்கும் திசையெல்லாம் நிறையும்படி பெரும் ஜோதி போல நின்று தரிசனம் தந்து அவ்வாறு நீ நிற்பதால் வஞ்சம் குடிகொண்டும் திரி நெஞ்சன் துகள் என்றும் கொளும் வண்டன் தமியன்றன்பவம் ஒழியாதோ. வஞ்சகமே குடிகொண்டு திரிகின்ற நெஞ்சினனும் குற்றமே என்றும் செய்கின்ற வண்டன் தீயோனுமான தனியேனுடைய பவம் பிறப்பு ஒழியாதோ நீங்காதோ. தந்தந்தன திந்திந்திமி என்றும் பல சஞ்சம் கொடு தஞ்சம் புரி கொஞ்சும் சிறு மணியாரம். தந்தந்தன திந்திந்திமி என்றும் சஞ்சம் என்னும் பல ஒலியுடனேயும் தஞ்சம் புரி அடியார்களுக்கு அடைக்கலம் புகழளிக்கின்றேன் என்று சொல்வது போல கொஞ்சி ஒலிக்கும் சின்ன மணி மாலைகளின் சந்தம் தொனி கண்டும் புயலங்கன் சிவனம்பன் பதிசம்பும் தொழ நின்றும் தினம் விளையாடும். சந்த ஒலியைக் கண்டும் மேகநிற உடலையுடைய திருமால் சிவனம்பன் சிவன் என்னும் பெரியோன் படைப்புப்பதி தலைவனாகிய சம்பு பிரமன் மூவரும் தொழ விளங்கி நின்று தினந்தோறும் அடியார் உள்ளத்திலே விளையாடுகின்ற கந்தன் குகன் என்றன் குரு என்றும் தொழும் அன்பன் கவி கண்டு உய்ந்திட அன்று அன்போடு வருவோனே. கந்தனே குகனே என்றன் குருவே என்று தொழுத அன்பன் நக்கீரருடைய பாடலைக் கேட்டு அடைபட்டு குகையினின்றும் பூதத்தினின்றும் பிழைத்து உய்யும்படி அன்று அன்புடன் அவர் முன் வந்தவனே. கண்டின் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் சுனே கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே. கற்கண்டு போல இனிக்கும் பழங்கள் சிந்துவதால் சுவைமிக்க நீர் உள்ள சுனைகள் விளங்கும் கந்தன்குடி என்னும் தலத்திலே வீற்றிருக்கும் பெருமாளே, வஞ்சமே குடிகொண்டு திரிகின்ற நெஞ்சினனும் குற்றமே என்றும் செய்கின்ற தீயோனுமான என்னுடைய பவம் பிறப்பு ஒழியாதோ நீங்காதோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.